யாத்திராகமத்தின் புஸ்தகம் மூணாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது அவர், இங்கே கிட்டிச் சேராயாக,
அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக,
உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றி போடு,
உன் கால்களிலே இருக்கக்கூடிய இந்த பாதரட்சையை நீ கழற்றி போடு.
நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார்.
இரண்டாவது, தேவன் உங்களுடைய வாழ்க்கையை மறுரூபப்படுத்துவதற்கு முட்செடியிலே எழுந்தருளினவர் சொன்ன இரண்டாவது காரியம் என்ன தெரியுமா? நாலாவது வசனத்துல அவனை மோசே மோசேன்னு கூப்பிடுறாரு. அவன் அடியேன்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய செருப்பை மாற்று, உன் பாதரட்சைகளை நீ கழட்டி போட்டு இனி நீ நடக்கிற வழியை நீ மாற்ற வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் எப்ப நம்மளை மறுரூபப்படுத்துறாரு? இந்த கருவேலி மரம் கர்த்தருக்கு கனமான பாத்திரமா எப்ப மாறுது தெரியுமா? நம்மளுடைய இருக்கிற இடத்துல நம்முடைய பாதரட்சைகளை நாம் மாற்ற வேண்டும். அப்படின்னா பேட்டா ஷோரூம்ல போய் இன்னொரு நல்ல செருப்பை வாங்கிடலான்றீங்களா? அதை சொல்லல. நாம நடக்க வேண்டிய வழி, நாம போகிற இடங்கள், நாம் நடந்து செல்லுகிற பாதைகள், அது இனி தேவனற்ற பாதைகளா இருக்கக்கூடாது, தேவனுக்கு ஏற்ற பரிசுத்த பாதைகளா மாறணும். அல்லேலூயா. ஏன் முள்மரமாய் நாம் மாறிவிட்டோம்? ஏன் கனியற்றவர்களாய் நாம் மாறிவிட்டோம்? ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே முட்கள் பெருகிவிட்டது? காரணம், தேவனுக்கு பிரியமில்லாத பரிசுத்தமில்லாத சுபாவங்கள் நமக்குள்ளே வர ஆரம்பிக்குது. அதனாலதான் முட்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமாய் பெருக ஆரம்பிக்குது. நிறைய பேருடைய வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகள், சுபாவங்கள், இதுல நம்ம பரிசுத்தத்தை கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆண்டவர் யாருக்கு இந்த மறுரூபத்தை கட்டளையிடுகிறார்? எந்த மனிதன், ஓ இந்த முட்செடியாகிய என் மீது கர்த்தர் இவ்வளவு தயவை பாராட்டி எனக்கு தரிசனமாகி என்னை இந்த வனாந்திரத்திலே தேடி வந்து மோசே மோசே என்று சொல்லி இந்த எண்பது வயதான கிழவனை மறுபடியும் கர்த்தர் தேடி வந்திருக்கிறாரே, அப்படிப்பட்ட ஆண்டவருக்காய் நான் வாழ்ந்தாக வேண்டும். அல்லேலூயா. நான் போட்டிருக்கிற பழைய பாதரட்சை வேண்டாம், மீதியானின் வாழ்க்கை வேண்டாம், என்னுடைய சொந்த பலத்திலே சுயமாய் வாழுகிற வாழ்க்கை வேண்டாம், பாவ மாம்ச பழக்கங்கள் உள்ள பாதரட்சை வேண்டாம். ஆனால் பரிசுத்த பூமியிலே நின்று தேவன் விரும்புகிற வழியிலே வாழ்வதற்கு யார் தன்னை விட்டு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு மறுரூபத்தினுடைய காரியத்தை நிறைவாய் தருகிறார். அல்லேலூயா. ஒருவேளை நம்முடைய ஜீவியத்துல இன்னைக்கு ஒரு பாவமில்லாத சூழ்நிலையை நோக்கி வாழ்வதற்கு ரெண்டு விஷயங்கள் ரொம்ப குறிப்பான காரியம். இந்த முள் ரெண்டு விஷயங்களை நமக்கு அருமையா காமிச்சு கொடுக்குது. ஒண்ணு, மற்றவர்களை குத்தும். முள் செடியில, ரோஜா பூ செடியில நீங்க ரோஜா பூ எடுக்கும்போது கவனம் இல்லாம வச்சுட்டீங்கன்னா கையில என்ன ஆயிரும்?
அதுல குத்தி அது வெள்ளை ரோஜா சிவப்பு ரோஜாவா மாறிடும். அதுவே குத்தக்கூடிய ரோஜாவா மாறிடும். பார்க்கறதுக்கு அழகாதான் இருக்கும், ஆனா சுத்தி உள்ள அந்த முள் அது கவல், அது ஒரு கவனம் இல்லாம அதை தொட்டா அவர்களுடைய வாழ்க்கையை காயப்படுத்தும். ரெண்டு விஷயத்தை கர்த்தர் ரொம்ப கவனமா பார்க்கிறார். ஒன்று, நாம மத்தவங்களை காயப்படுத்துறோமா? நம்முடைய வார்த்தைகள் நம்ம மற்றவர்களை காயப்படுத்துகிறதா? நம்முடைய வாழ்க்கையினுடைய முட்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையை காயப்படுத்துகிறதா? அதை கர்த்தர் கவனமா பார்க்கிறார். கோபங்கள் சில நேரங்கள்ல எரிச்சல்கள், கோபங்கள். மோசேக்கு அதிகமா வந்தது என்னது? கோபம்தான். மோசேக்கு ஆண்டவர் காமிச்சு கொடுத்ததே அதான். எப்பா நீ முள் செடி மாதிரி இருக்கிற, தீயை இங்க வைக்கும் போதே நீ பத்திக்கிடுற, தீயை பக்கத்திலே கொண்டு வர வேண்டாம். சில பேருக்கு கோபம் எப்படி வரும்? அவ்வளவு வேகமா வரும். கோபம் வந்தா அவங்கள நீங்க கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவங்களுடைய கோபத்தை நீங்க அடக்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் மோசே இருக்கிறான். வெளியில போறான், ஒருத்தன் தப்பு பண்றான், உடனே அவனை கொலை செய்கிறான். அந்த அளவிற்கு அவனுடைய கோபம் மிக அதிகமா இருந்த ஒரு நாட்கள். ஆனா ஆண்டவர் அவனுக்கு அழகா காமிச்சு கொடுத்து அவனுடைய சுபாவத்தை மிருதுவான சுபாவமாய் மாற்றி பூமியிலே மோசேயை போல சாந்த குணமுள்ளவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கர்த்தர் கொண்டு வந்தார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கே தெரியும் உங்க கோபம் எத்தனை உறவுகளை அது இழக்க செய்திருக்கிறது. உங்க கோபம் உங்களுடைய மனைவியை எவ்வளவு காயப்படுத்தி இருக்கிறது. உங்க கோபம் உங்களுடைய தாய் தகப்பனை எவ்வளவு துக்கத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கும். உங்களுடைய கோபம் பிள்ளைகளுக்கு எவ்வளவு பெரிய ஒரு பாரத்தை கொண்டு வந்திருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாங்க, அந்த சகோதரி சொன்னாங்க, அவர் நல்ல ஊழியக்காரங்களா இருக்கிறாங்க, மிகப்பெரிய ஒரு ஊழியக்காரர். அந்த சகோதரி சொன்னாங்க, இவங்க ஒரு ஊழியக்காரர் தான் உண்மை, ஆனா இவருக்கு கோபம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான். நான் கேட்டேன், என்ன பயங்கரமா திட்டுவாரா? இல்ல. பயங்கரமா அடிப்பாரா? இல்ல. அப்ப என்னதான் செய்வாரு? பேசவே மாட்டார், அமைதியா உட்காந்துக்குருவார். அவர் திட்டுனாலாவது பரவாயில்ல, அவர் ஏதாவது சொன்னாலாவது பரவாயில்ல, என்ன செஞ்சிருவாரு? நான் கேட்டேன், எவ்வளவு நேரம் அமைதியா உட்காரு? ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம். அப்படி இருந்தா தான் பரவாயில்லையே பிரதர். மூணு நாள் உட்கார்ந்துருப்பார். மூணு நாள் அவர் இருக்கிற அந்த அமைதி, பேசவும் மாட்டாரு, சாப்பிடவும் மாட்டாரு. ஏங்க சாப்பிட வர்றீங்களா? ம். வேணுமா? ம். வேணுமா வேண்டாமா எதுவுமே சொல்ல மாட்டாரு. நான் இது ரைஸ் வச்சிருக்கிறேன்னா அது வேணான்னுவாரு, சரி சப்பாத்தி வேணும்னா அது வேணான்னுவாரு. எல்லாத்துக்கும் மூணு நாள் கழிச்சு அவரை காலை பிடிச்சு என்னை தயவு செய்து மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆளுக்குடைய கோபம் என்ன செய்யும்? இறங்கும். அவ்வளவு தூரம் வேகமான கோபங்கள். இந்த கோபம் வார்த்தைகளை முள்ள போல அது குத்த வைக்கும். நிறைய பேர் எசேக்கியேல் ரெண்டுல நீங்க படிச்சு பாருங்க, ஆண்டவர் அழகா சொல்றார், முள்ளுக்கு ஓமையா. எசேக்கியேல் ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
மனுபுத்திரனே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம்,
மனுபுத்திரனே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம்,
அவர்கள் வார்த்தைகளுக்கும் அஞ்ச வேண்டாம்.
அவர்கள் பேசுகிற அந்த வார்த்தைக்கும் நீ அஞ்ச வேண்டாம்.
நெரிஞ்சல்களுக்குள்ளும்
நெரிஞ்சில்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் தங்கி இருந்தாலும்,
முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கியிருந்தாலும், நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும், நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு.
ஆ ஆ இங்க எசேக்கியேல் அவர் தைரியப்படுத்துறாரு. அவன் வார்த்தை எப்படி இருந்துச்சான்? நெரிஞ்சில் மாதிரி இருந்துச்சான், முள்ளு மாதிரி இருந்துச்சான், தேளு மாதிரி இருந்துச்சான். சில பேருடைய வார்த்தைகள் காயங்களை உண்டாக்கக்கூடிய இந்த வார்த்தைகள். ஆனா மோசேயை பார்த்த ஆண்டவர் சொன்னாரு, இந்த முள் உன் வாழ்க்கையில இனி வேண்டாம், இந்த பாதரட்சை வேண்டாம், நீ கழட்டி போட்டு நீ நிற்கிற இடம் என்னது? பரிசுத்த பூமி. சோ ஆண்டவர் முச்செடியில எழுந்தருளினவர் நம்முடைய சுபாவங்களை மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா. அதுதான் முக்கியமான. ரெண்டாவது, இன்னைக்கு உள்ள நாட்கள்ல பரிசுத்தம்ன்றது தேவன் தேவன் நம்மை அழைத்திருக்கிற அந்த பரிசுத்தம். அது எவ்வளவு பெரிய பரிசுத்தம் தெரியுமா? வாசிங்க எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம். நீங்களும் நானும் யோசிக்கக்கூடிய பரிசுத்தம் அல்ல. ஆண்டவர் நமக்கும் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிற அந்த பரிசுத்தம், அவர் விரும்புகிற கடைசி நாட்களில் அவர் வருவதற்கு முன்பு எங்க வரைக்கும் நம்மளை கொண்டு வர விரும்புகிறார்? எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி
அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள்.
கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு
இவரோ, நல்லா கவனிங்க, தம்முடைய பரிசுத்தத்திற்கு
நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு
நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு.
நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார்.
ஆங்கிலத்துல ரொம்ப அழகா போட்டிருக்குது, இவ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பார்ட்னராய் மாறும்படி. இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்தத்திற்கு பங்காளியா யாரை மாற்ற விரும்புகிறார்? நம்ம மாற்ற விரும்புகிறார். அவருடைய பரிசுத்தத்திற்கு பார்ட்னரா நம்மளை மாற்ற விரும்புகிறார். யோசிக்க முடியுதா? பார்ட்னர்னா என்ன அர்த்தம்? அவர் ஐம்பது பர்சன்டேஜ் போடணும், நானு ஐம்பது பர்சன்டேஜ் போடணும். இயேசுவின் பரிசுத்தத்திற்கு யார பார்ட்னரா கூப்பிடுறாரு? பக்கத்துல உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க இயேசுவின் பரிசுத்தத்திற்கு பார்ட்னர். பிரதர், அப்படியா? அந்த அளவுக்குலாம் நமக்கு இல்லையே பிரதர். நம்மளுடைய பரிசுத்தம் கொஞ்ச நேரத்திலே தடுமாறிடுது. அது சபையில இருக்கும்போது நல்லா இருக்கு, ஆனா வீட்டுக்கு போன உடனே மொபைலை பார்த்த உடனே பரிசுத்தம் என்ன செஞ்சிருது? தடுமாறுது. அதை தாண்டி நம்மளால போக முடியல. இன்னைக்கு இருக்கக்கூடிய மொபைல் கல்ச்சர், முன்னாடிலாம் ஓடி விளையாடு பாப்பா, இப்பெல்லாம் மூடி விளையாடு பாப்பாங்க.
அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு அதுக்கு உள்ளே வந்துருச்சு. அதுல இல்லாத விஷயங்களே கிடையாது. அதுல மொபைல்ல வராத விஷயங்களும் கிடையாது. சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய காரியங்கள் வரைக்கும் மிக மோசமான காரியங்கள் ஏராளமாய் நம்முடைய பரிசுத்தத்தை குலைக்கக்கூடியவைகள். அப்ப சுபாவத்துல ரெண்டு சுபாவங்கள் மிக முக்கியமாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். ஒன்று, கோபத்தை எடுத்து அன்பை தர விரும்புகிறார். அல்லேலூயா. மிருதுவை, சாந்தத்தை. இயேசு கிறிஸ்துவினிடத்துல காணப்பட்ட மிகப்பெரிய ஒரு காரியமே என்ன காரியம்? அவர் அடிக்கப்படுகிற ஆட்டை போல போகும் பொழுதும் யாரையும் என்ன செய்யல, எந்த காரணத்தை கொண்டும் அவர் பயமுறுத்தவில்லை, அவர்களை வையவில்லை, அவர்கள் மீது கோபப்படவில்லை, சாந்தமாய் அவர் இருந்தார். அதுதான் பரலோகத்தில் நம்ம பார்க்க போகிறோம். பரலோகத்தில் அவரை எப்படி நம்ம பார்ப்போம்? அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியா. யூத ராஜ சிங்கம் தான், உண்மைதான். ஆனா சிங்காசனத்தின் நடுவுல வரும்போது எப்படி வர்றாரு? ஆட்டுக்குட்டியை போல வர்றாரு. ஒரு மிருதுவான சுபாவம். நம்முடைய கோபத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு நான் கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருந்தேன். பிரதர், நீங்க எப்படியாவது கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. அவன் சொன்னார், என்னால முடியல பிரதர், நம்மளே வீட்டுக்கு டயர்டா வருவோம் சாயந்தரம், நான் பேக்கை வைக்கிறதுக்கு முன்னாலே இவன் லிஸ்ட்டை கொடுத்துருவா, இவ்வளோ பெரிய லிஸ்ட்டை கொடுத்து மறுபடியும் மறுபடியும் என்னை டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பா. அப்ப நான் சொன்னேன், பரவாயில்ல பிரதர், பொதுவா ஆண்கள் வந்து ஒரு நாளைக்கு ஐயாயிரம் வார்த்தை தான் பேசுவாங்க, பெண்கள் வந்து ஒரு நாளைக்கு பதினையாயிரம் வார்த்தை பேசுவாங்களாம், இப்படி ஆராய்ச்சி சொல்லுது. அவர் சொன்னார், அதெல்லாம் கிடையாது பிரதர், என் ஒய்ஃப் ஐம்பதாயிரத்தெல்லாம் தாண்டிடுவா, பதினையாயிரம்லாம் கொஞ்சம் பிரதர். நான் சொன்னேன், அவரை நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க ஒய்ஃபு பேசும்போது நீங்க உங்களை பொறுமையா வைக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணியை வாங்கி வாயில குடிங்க பிரதர்ன்னு சொன்னேன். அவர் எதுக்குன்னு கேட்டார். இல்லை, அந்த தண்ணியை நீங்க உடனே உள்ள முழுங்க கூடாது, வாயிலே வச்சிருக்கணும். அப்போ உங்க ஒய்ஃபு பேசி முடிக்கிற வரைக்கும் நீங்க எதுவும் பேச முடியாது, உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு. பிரதர், இது எனக்கு ஒத்து வராதுன்னாரு. ஏன்? நான் பேச மாட்டேன், ஆனால் மூஞ்சிலே துப்பிடுவேன் பிரதர். ஸோ அப்போ அவருடைய கோபம் கண்ட்ரோல் பண்றதுக்கு நாங்கள் பல ப்ராக்டிஸ் அவருக்கு சொல்றதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு நிறைய பேருக்கு கஷ்டம். நம்ம நிறைய வார்த்தைகளை கொடுத்துருப்போம், முள் மரத்தை போல நம்ம மாத்திருப்போம், உறவுகளை உடைச்சிருப்போம், உறவுகள் வேண்டான்னு வெட்டி விட்டுருப்போம். ஆனா அப்படி வெட்டி விட்ட மோசேக்கு தான் கர்த்தர் மறுபடியும் இந்த பூமியிலேயே மிகுந்த சாந்த குணம் உள்ளவனா இயேசுவுக்கு அடையாளமா கர்த்தர் கொண்டு வந்தார். அல்லேலூயா. ரெண்டாவது, எகிப்தில வாழ்ந்தவனுக்கு எகிப்தினுடைய எந்த தொடுதலும் இல்லாம அழகாய் ஆண்டவர் அவனை ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு மனிதனா இயேசுவுக்கு அடையாளமா கொண்டு வந்தார். சுபாவங்கள் ரெண்டு சுபாவம், பரிசுத்த சுபாவம், சாந்தத்தின் சுபாவம். இந்த ரெண்டு மாறிடுச்சுன்னா முள் மரம் தன்னுடைய குணத்தை விட்டுட்டு மாறிடும். அல்லேலூயா. கடைசியா முச்செடியில எழுந்தருளினவர் என்ன செய்ய விரும்புகிறார்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம்.
உன்னை அதிகாரியாகவும்
உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும்
நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி
ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி
அவர்கள் மறுதலித்திருந்த
அவர்கள் மறுதலித்திருந்த இந்த மோசேயாகிய இந்த கருவேலி மரத்தை தானே தேவன் முட்செடியில்
இந்த மோசேயை தானே தேவன் முட்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே
அவனுக்கு தரிசனமான தூதனாலே தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார்.
தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார்.
முதல்ல தயவை கொடுத்து இரக்கத்தை கொடுத்து அவனுக்கு மறுரூபத்தை கர்த்தர் உண்டாக்கினார். இரண்டாவது அவனுடைய சுபாவத்தை மாற்றி பரிசுத்த சுபாவமாய் சாந்த சுபாவமாய் மாற்றி அவனை ஒரு மறுரூபப்படுத்தினார். கடைசியாய் யார் அவனை தள்ளினார்களோ, இந்த மோசேயை எங்களுக்கு நடத்துவான், இவனை வச்சா நாங்க செய்ய முடியும், திக்கு வாய் பேச தெரியாதவன் என்று சொல்லி அவனை தள்ளின அந்த இடத்திலே கர்த்தர் அவனை தலைவனாக மீட்பனாக ஆண்டவர் அவனை உயர்த்தினார். அல்லேலூயா. முட்செடியிலே எழுந்திருந்த தூதன் மோசேக்கு செய்த காரியம் என்ன தெரியுமா? எங்கே தோற்றவனாய் இருந்தானோ, எங்கே முழுமையாய் கீழே விழுந்து கிடந்தானோ, ஒரு மனிதனை கூட ஆதாயப்படுத்த முடியாதிருந்த இந்த மனிதனை கொண்டு, இந்த தள்ளின மோசேயை கொண்டு முப்பத்தி இரண்டு லட்சம் ஜனங்களை வனாந்திரத்திலே நாற்பது வருடங்கள் ஒரு தலைவனாயிருந்து நடத்துவதற்கு கர்த்தர் அவனை உயர்த்தினார். அநேக ஜனங்களை மீட்டெடுப்பதற்கு ஆண்டவர் அவனை பயன்படுத்தினார். இன்னைக்கு நீங்க வந்திருக்கிற இடம் உங்க வாழ்க்கையை மாற்ற மாற்றுவதற்காக இருந்தாலும் ஆண்டவர் உங்களை கொண்டு லட்சங்களை மாற்ற முடியும். உங்களை கொண்டு மீட்டெடுக்கிற ஒரு தலைவனாய் மாற்ற முடியும். உங்களை கொண்டு பெரிய கூட்டங்களை உருவாக்குவதற்கு. அதனாலதான் முட்செடியில் எழுந்தருளினவர் அந்த தூதனாலே அவனை தலைவனாகவும் மீட்பனாகவும் மாற்றினார். God changed him completely. இந்த ராத்திரியில் ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய விரும்புகிறார். உங்க வாழ்க்கையிலையும் மோசேயினுடைய வாழ்க்கையினுடைய கடைசியில அழகா போட்டிருக்குது, இந்த மோசேயை போல முக முகமாய் தேவனை அறிந்தவர்கள் ஒருவரும் இல்லை. இந்த மோசேயை போல பயங்கரமான காரியங்களை செய்த ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலிலே அப்புறம் எழும்பினதில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய மாற்றத்தை, மறுரூபத்தை மோசேயை கொண்டு கர்த்தர் செய்தார். ஆனா இந்த தலைவனாகவும் மீட்பனாகவும் அவன் மாறி வாழ்ந்து காமிச்சதுக்கு என்ன பெரிய காரியம் தெரியுமா? ரொம்ப அழகான ஒரு எண்ணாகமத்தினுடைய புஸ்தகத்துல அது போட்டிருக்குது. கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு முறை கர்த்தர் மோசே மோசே கர்த்தர் தனக்கு சொன்னபடியே செய்தான். எப்ப நம்மளை கர்த்தர் தலைவனா மீட்பனா உயர்த்தி மகிழுகிறார்? அவருக்கு கீழ்ப்படியும் போது. கர்த்தர் சொன்னபடியே செய்தான். இந்த வார்த்தை எண்ணாகமத்துல மட்டும் எண்பத்தி நாலு முறை வருது.
அதை அவன் கரெக்டா செஞ்சு முடிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவனை மீட்பனாக தலைவனாக ஆண்டவர் உயர்த்தினார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை அந்த இடத்திற்கு கொண்டு வர விரும்புகிறார். ஒரு மீட்பனாக, ஒரு தலைவனாக ஆண்டவர் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பாத்திரமாக, ஆண்டவர் எழுப்பி உருவாக்கக்கூடிய ஒரு பாத்திரமாக. உங்க கையில பெரிய காரியங்கள் இல்லாம இருக்கலாம், உங்க கையில பெரிய காரியங்கள் நடக்காம இருந்திருக்கலாம், ஆனால் ஆண்டவர் ஆச்சரியமாய் உங்களை நடத்தி எடுத்து கொண்டு போக முடியும். எங்களோடு கூட ராமகாந்த் சொல்லி ஒரு பையன் இருக்கிறான். நேபாள் பகுதியை சேர்ந்த தம்பி தான். அவன் ஒரு பெரிய குடி பழக்கத்துல இருந்தான். ஒரு குடிகாரனை போல, ஒரு ரவுடியை போல சுத்திட்டு இருந்தான். ஆனா ஆண்டவர் அவனை சந்தித்த விதம் ரொம்ப ஆச்சரியமான விதம். அவங்க வீட்டுல யோசிச்சாங்க, இவன் இங்க இருக்கிறதுக்கு இவனை எங்கேயாவது வெளிநாட்டுக்கு அனுப்பிடலான்னு சொல்லி மலேசியாவுக்கு அவனை அனுப்புனாங்க. மலேசியாவிலையும் போய் ஒரே ரவுடிசம், குடி, அதனுடைய நடுவுல அங்க இருக்கிற ஒரு tamil சபை மூலமா அவன் தொடப்பட்டு ஒரு பெரிய வியாதியின் நடுவுல கர்த்தர் அவனை தொட்டாரு. அந்த தேசத்துல இருந்தவனுக்கு ஒரு பெரிய பாரத்தை கர்த்தர் கொடுத்தாரு. என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் இந்த தேசத்துல வந்தும் நான் மனம் திரும்பல, இந்த தேசத்துல வந்தும் குடிச்சு வெறிச்சு நான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன், ஆனா என்னுடைய வாழ்க்கையும் கர்த்தர் தொட்டு மாற்றிருக்கிறாருன்னு சொல்லி மலேசியாவை விட்டுட்டு மறுபடியும் நேபாளுக்கு வந்தான். வந்த இடத்துல தான் எங்களுடைய தொடர்பு கிடைச்சது. தொடர்ந்து சபைக்கு வர ஆரம்பிச்சான், ஆண்டவரை தேட ஆரம்பிச்சான். அவனுக்குள்ள ஒரு பெரிய வைராக்கியம் வந்தது, இனி நான் கர்த்தருக்காய் செய்யணும். அப்ப வந்து கேட்டான் என்ன செய்யணும்னு சொல்லி. நான் சொன்னேன், நான் ரட்சிக்கப்பட்ட நீ ஞானஸ்தானம் எடுக்கணும். ஞானஸ்தானம் எடுத்தான். கல்யாணம் பண்ணணும். அப்ப சொன்னேன், நீ ரட்சிக்கப்பட்ட பிள்ளை பையனா இருந்தா நீ ரட்சிக்கப்பட்ட பிள்ளை உனக்கு கண்டிப்பா இருக்கணும், கிறிஸ்தவ முறைப்படி நீ கல்யாணம் பண்ணணும். ஒரு மாசம் அவனுக்கு ஏற்கனவே என்கேஜ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு போனான். அவன் அம்மா அப்பாவை பார்த்து சொன்னான், மேரேஜை ஒரு மாசம் தள்ளி போடுங்க. அவங்களுக்கு ஒரே ஷாக்கு, ஏன்? இல்ல நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் திருமணத்திற்கு ஆயத்தம், ஆனா நான் கல்யாணம் பண்ண போற பொண்ணு இன்னும் இந்துவா தான் இருக்கிறா, அவளை நான் ஆண்டவரிடத்துல கொண்டு வரணும், எனக்கு ஒரு மாசம் டைம் தேவை. உடனே அவட்ட பேச ஆரம்பிச்சான். அவளை ஆண்டவரை பத்தி சொல்ல ஆரம்பிச்சான். உங்களுக்கு தெரியும், கல்யாணமாகி ஃபிக்ஸ் ஆச்சுன்னா மொபைலில் விட்டு நம்ம எடுக்க மாட்டோம். மறுபடியும் மறுபடியும் நம்ம பேச நிறைய மக்கள் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஆனா இவன் அவங்களோட பேசி வசனங்களை சொல்லி கொடுத்து ஆண்டவரை பத்தி சொல்லி அந்த பிள்ளையும் மூணு வாரத்துல ரட்சிக்கப்பட்டா. அவளும் ஞானஸ்தானம் எடுத்தா. அந்த ஊர்ல கிறிஸ்தவ ஒரு கல்யாணம்னு பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் அவருடைய கல்யாணம் நடந்தது. அவருடைய அந்த கிறிஸ்டியன் மேரேஜை நடத்துற அன்னைக்கு ஊரே திருவிழா மாதிரி இருந்தது. ஏன்னா முதல் முறையா அவங்க பார்க்கறாங்க எப்படி கிறிஸ்தவ கல்யாணம் நடக்குது. ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கும் அவன் கீழ்ப்படிந்தான். அதுக்கப்புறம் ஆண்டவன் அவனை ஊழியத்துக்கு அழைச்சாரு, ஊழியத்திற்கும் வந்தான். நான் ஏன் இதை சொல்றேன், இப்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய வாழ்க்கையை அவன் பூரணமா ஒப்பு கொடுத்ததுனால என்ன நடந்தது தெரியுமா? அந்த இடத்துல இருந்த அந்த ஹர்பூர் அந்த பகுதியில நேபாளினுடைய பகுதிகளில் கர்த்தர் அவனை ஆச்சரியமா பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. முதல்ல ஊழியத்திற்கு போனா பெரிய ஆத்துமாக்கள் வரல, சொல்லி பார்த்தான் ஆத்துமாக்கள் வரல. ஆண்டவரை பற்றி பாடல்கள் மூலமா டிராக்ஸ் மூலமா சொல்லி பார்த்தான், யாரும் ஏத்துக்கல. நீ ஏதோ ஒரு தெய்வத்தை சொல்றேன்னு அவனை தள்ளினாங்க. ஆனா ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ண, ஆண்டவரே இது நடக்கணும்னு சொல்லி, ஏன் இது எனக்கு என்னுடைய வாழ்க்கையில இந்த இந்த பெரிய காரியங்கள் மற்ற ஊழியர்களை கொண்டு நீங்க செஞ்சீங்களே, என்ன கொண்டு நீங்க செய்யுங்க, என்னுடைய வாழ்க்கையை மறுரூபமாக்குனவர் மற்றவர்களை மீட்டெடுக்கிற ஒரு தலைவனா என்னை நீங்க உருவாக்கணும்னு சொல்லி ஒரே நாள் தான் அவன் மூணு நாள் உபவாசம் முடிஞ்சு கடைக்கு வரும் பொழுது அந்த தெருவுல ரெண்டு கண்களும் குருடாய் போன ஒரு பெண், அவங்களுடைய நாற்பத்தைந்து வயதுல திடீர்னு அவளுக்கு அந்த கண்ணுக்கு பின்னால் அந்த ரெட்டினா அந்த உர கிழிஞ்சதுனால ரெண்டு கண்ணும் குருடாயிருச்சு. அவங்களுடைய குடும்பத்தார் அவங்கள வேற வேற ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் கிட்டத்தட்ட லட்ச கணக்குல செலவு பண்ணி ஒண்ணுமே முடியல. இவன் கரெக்டா அந்த ரோட்ல நடந்து வர்ற டைம்ல அந்த பெண்ணையும் அந்த குடும்பத்தார் கூட்டிட்டு வர்றாங்க. ஒரே அழுதுகிட்டு சோகமா வர்றாங்க. இவன் எதிர்த்தாப்புல அவங்கள சந்திக்கிறான். எங்க போயிட்டு வர்றீங்கன்னு கேட்கிறான். இந்த மாதிரி இவருடைய கண் பார்வை திடீர்னு போயிடுச்சு, இவ்வளவு லட்சம் ரூபாய் செலவழிச்சிட்டோம், பூஜை பண்ணிட்டோம், இங்க போயிட்டோம், அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டோம், ஒன்றும் நடக்கல. திடீர்னு இவனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, நீ கூட்டிட்டு போய் சர்ச்சில் வச்சு ஜெபம் பண்ணு. இவனுக்கு ஒரே பயம், முதுகு வலி மூட்டு வலின்னா பரவாயில்ல ஆண்டவரே, ரெண்டு கண்ணும் தெரியாது, எப்படி இது நடக்கும்னு இவனுக்குள்ளே ஒரு சந்தேகம். ஆனா ஆண்டவர் அவனை உற்சாகப்படுத்தினார். கூப்பிட்டான், தன்னுடைய மனைவியும் கூப்பிட்டான், ரெண்டு விசுவாசிகளை கூப்பிட்டான். அங்க போய் முழங்கால் போட்டாங்க. நாற்பத்தி ஐந்தாவது நிமிஷத்துல ரெண்டு கண்களும் திறந்தது. அல்லேலூயா. கர்த்தர் ஆச்சரியமா தொட்டாரு. அந்த கிராமத்துல பெரிய கூட்டம் ஆண்டவருக்குள்ள வந்தாங்க. அங்கிருந்த முன்னாள் எம்எல்ஏ ரட்சிக்கப்பட்டார். அவர் வீட்டை திறந்து கொடுத்தாரு. இன்னைக்கு அங்கதான் ஆராதனை நடந்துட்டு இருக்குது. ஒரு பெரிய தலைவனா கர்த்தர் அவனை உயர்த்தி வச்சிருக்கிறாரு. காரணம் என்ன? இந்த மோசே மறுதலிக்கப்பட்டவன், ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு இடத்துலதான் அவன் இருந்தான். ஆனா தலைவனும் மீட்பனுமாய் உருவாகிற ஒரு பெரிய கிருபையை கர்த்தர் அவனுக்கு தந்தார்.